அப்பூதியடிகள் நாயனார் கதை. அப்பூதியடிகள் நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் சோழ நாட்டில் திங்களூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. இவர் திருநாவுக்கரசு சுவாமிகளின் அப்பர் மீது எல்லையற்ற பக்தி கொண்டவர். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை நேரில் கண்டதில்லை, ஆனால் அவரது பக்திக்கும் தொண்டுகளுக்கும் ஈர்க்கப்பட்டு அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். அப்பர் பெருமானின் புகழ் கேட்டு அவர் மீது ஏற்பட்ட அன்பின் காரணமாக தனது வீட்டின் பெயரையும் தனது மகன்களின் பெயர்களையும் தான் கட்டிய தண்ணீர் பந்தல், அன்னசத்திரம், குளங்கள், மடங்கள் என அனைத்திற்கும் திருநாவுக்கரசு என்றே பெயரிட்டார். மக்கள் அப்பந்தலை திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்றே அழைத்தனர். ஒருமுறை திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்புகலூர் தலத்திலிருந்து திருப்புன்கூர் வழியாக திருவாரூருக்குச் சென்று கொண்டிருந்தார். வழியில் திங்களூர் என்னும் ஊரை கடக்கும்போது திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் என்ற பெயர் பலகையை பார்த்தார். இது நம் பெயரில் உள்ள தண்ணீர் பந்தல் அல்லவா? இங்கு அப்பூதியடிகள் என்ற அடியவர் இருக்கிறார் என்று அறிந்ததும் அப்பர் பெருமான் அந்த பந்தலை நோக்கிச் சென்றார். அங்கு அப்பூதியடிகள் இருந்தார். அப்பர் பெருமான் அவரை அணுகி, இந்த தண்ணீர் பந்தலை யார் அமைத்தது? இதன் பெயர் பலகையில் உள்ள திருநாவுக்கரசு யார்? என்று கேட்டார். அப்பூதியடிகள் சற்று வருத்தத்துடன், இறைவனுக்கு அடியாராகிய உமக்கு என் ஐயனார் திருநாவுக்கரசு சுவாமிகளின் புகழ் தெரியாதா? சிவபெருமானின் தொண்டர்களில் தலைசிறந்தவரான அவர் சமண சமயத்தில் இருந்து மீண்டும் சைவத்திற்கு திரும்பி நமசிவாய என்ற மந்திரத்தை ஓதி பல அற்புதங்கள் நிகழ்த்தி இறைவனுக்கு தொண்டு செய்து வருகிறார். அத்தகைய பெருமை மிக்க அடியாரின் திருநாமத்திலேயே நான் இந்த தண்ணீர் பந்தலை அமைத்தேன். நீர் யார்? எனது ஐயனாரின் திருநாமத்தைச் சாதாரண மனிதர் போல் கேட்டதால் எனக்கு கோபம் வருகிறது என்று உணர்ச்சிவசப்பட்டு பேசினார். அப்பூதியடிகளின் பக்தியைக் கண்ட அப்பர் பெருமான் நெகிழ்ந்து போனார். அன்பரே, நீர் போற்றும் அந்த திருநாவுக்கரசன் நானேதான் என்று தன் உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினார். அப்பூதியடிகள் அப்பர் பெருமானின் பாதங்களில் விழுந்து வணங்கி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவரைத் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அப்பர் பெருமானுக்கு அமுது படைக்க விரும்பினார். அப்போது அப்பூதியடிகளின் மூத்த மகன் தண்ணீர் குடத்துடன் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கச் சென்றான். அங்குள்ள கிணற்றில் ஒரு பாம்பு இருந்தது. அது மகனின் கையை கடித்து நஞ்சு உடலெங்கும் பரவி அவன் அங்கேயே மயங்கி விழுந்து இறந்தான். அப்பூதியடிகள் மனம் துடித்தார். விருந்தினராக வந்த அப்பர் பெருமானுக்கு உணவு பரிமாற வேண்டும். இச்செய்தி அவருக்குத் தெரிந்தால் அவர் உண்ண மறுப்பார் என்று எண்ணி மகனின் உடலை ஒரு பாயில் சுருட்டி மறைத்து வைத்துவிட்டு சற்றும் வெளிக்காட்டாமல் உணவு பரிமாறத் தயாரானார். அப்பர் பெருமான் உணவு அருந்த அமர்ந்தபோது அப்பூதியடிகளிடம், உமது பிள்ளைகள் எங்கே? அவர்களையும் அழைத்து வாரும், ஒருமித்து உண்போம் என்று கேட்டார். அப்பூதியடிகள், மூத்த மகன் இன்று இங்கு வர மாட்டான் என்று பதில் கூறினார். அப்பர் பெருமான், அவன் ஏன் வர மாட்டான்? அவனைப் பற்றி ஏதாவது நடந்திருந்தால் ஒளிக்க வேண்டாம் என்று வற்புறுத்தி கேட்டார். வேறு வழியின்றி அப்பூதியடிகள் நடந்ததைச் சொல்லி அழுதார். அதைக் கேட்டு அப்பர் பெருமான் மனம் வருந்தினார். நீர் என்ன பாக்கியசாலி! எம்பெருமானுக்கு அமுது படைப்பதற்காக தன் மகனின் மரணத்தையும் மறைத்து என் பசி போக்க நினைத்தீரே.
என்று கூறி இறந்த மகனின் உடலை கொண்டுவரச் சொன்னார். இறந்த மகனின் உடலைக் கண்ட அப்பர் பெருமான், அவனது உடலைத் தொட்டு ஒன்று கொலாம் என்று தொடங்கும் திருப்பதிகத்தை மனமுருகி பாடினார். அப்பதிகத்தின் ஒவ்வொரு பாடலும் இறைவனைப் போற்றி, இறந்த மகனை உயிர்ப்பிக்குமாறு வேண்டின. பாடல்கள் முடிந்ததும், இறந்த அப்பூதியடிகளின் மகன் மீண்டும் உயிர் பெற்றெழுந்தான். இந்த அற்புதத்தைக் கண்ட அனைவரும் சிவபெருமானின் கருணையையும், அப்பர் பெருமானின் சக்தியையும் போற்றினர். அப்பூதியடிகள் தனது மகனுடன் அப்பர் பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். அதன் பிறகு அனைவரும் சேர்ந்து அப்பர் பெருமானுடன் அமுது அருந்தினர். அப்பர் பெருமான் சில காலம் அப்பூதியடிகள் இல்லத்தில் தங்கி, பின்னர் பல தலங்களுக்கும் சென்று இறைப்பணி தொடர்ந்தார். அப்பூதியடிகள் நாயனார் வாழ்வின் முக்கிய கூறுகள். அடியார் பக்தி. அப்பர் பெருமானை நேரில் காணாமலேயே, அவர் மீது அளவற்ற அன்பு கொண்டு, அவரது பெயரையே அனைத்திற்கும் சூட்டியது. அன்பு மற்றும் விருந்தோம்பல். தனது மகனின் மரணச் சோகத்தையும் மறைத்து, வந்த அடியாருக்கு உணவு படைக்கத் துணிந்தது. துணிவு. மரணத்தை மறைத்து, தனது கடமையை செய்ய முயன்றது, அவரது பக்தியின் ஆழத்தையும் அர்ப்பணிப்பையும் காட்டுகிறது. இப்படிப்பட்ட அடியார் பக்தியும் அர்ப்பணிப்பும் கொண்ட அப்பூதியடிகள் நாயனார் சிவபதம் அடைந்தார்.